ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என் பேர் பாக்கோ. நான் ஃப்ரான்ஸ் நாட்டில் இருக்கிறேன். நான் வந்து ஒரு கிளேர்வயன்ட்டு, அதே நேரத்தில் ஒரு மாந்திரிகன். மாந்திரிகன்னாக்கா மிகப்பெரிய மாந்திரிகன்லாம் ஒன்றும் கிடையாது. ஏதோ நமக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன வேலைகள் அது மட்டும்தான் செய்வேன். மாந்திரிகத்தில் நான் மெயினாக செய்யக்கூடிய வேலை வந்து ஒருத்தவங்க குட்டிச்சாத்தானால் பாதிக்கப்பட்டு வந்தாங்கனாக்கா அதை தண்ணி தெளித்து விட்டு சரி செஞ்சிருவேன். இந்த தண்ணி தெளிக்கிறதுக்கு நீங்கள் எதிரில் தான் இருக்கணும்னு ஒன்றும் அவசியம் கிடையாது. நீங்கள் அமெரிக்காலேயோ கனடாலேயோ இலங்கையிலையோ இந்தியாலேயோ சிங்கப்பூரில் இருந்தாலும் சரி, நான் இங்கே இருந்தபடியாக தண்ணி தெளித்து விட்டேனாக்கா அது உங்கள் தலையில் இறங்கி அது சரியாயிடும். இது எப்படி சாத்தியம்னு நீங்கள் கேட்கலாம். அதுதான் கர்ண பிசாசினி அம்மாவுடைய சக்தி. அந்த தேவதையை நீங்கள் டெலிஃபோன் மூலயமா வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னு உங்களால் அந்த மாதிரி செய்ய முடியுமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக முடியும். ஆனால் அதுக்கு வந்து உங்கள் பிராணசக்தி அதிகமாக இருக்கணும். பிராணசக்தினாக்கா தெய்வத்துங்களுடைய அனுக்கிரகம். பிராணனாக்கா மூச்சு காற்று. இப்போது குட்டிச்சாத்தானால் ஒருத்தவங்க பாதிக்கப்பட்டு என் எதிரில் வந்தாங்கனாக்கா என் மூச்சு காற்று அவங்க மேலே பட்டாலே அது சரியாயிடும். அந்த அளவுக்கு உங்களுக்கு தெய்வத்துங்களுடைய அனுக்கிரகம் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டுமே உங்களால் அந்த தேவதையை டெலிஃபோன் மூலயமா வாங்கிட்டு வந்து வச்சுக்கின்னு உங்களால் தூரத்தில் இருந்தபடியாக சரி செய்ய முடியும். சரி, இது சுலபமான வேலையான்னு கேட்டிங்கன்னாக்கா நிச்சயமாக கிடையாது. இதுக்கு வந்து காலையில் ஏஞ்சி தெய்வத்துங்களை வழிபடணும். அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு ஆபத்தான ஒரு வேலைன்னு கூட சொல்லுவேன். உதாரணத்துக்கு ஒருத்தவங்க என்னை தேடி வந்தாங்க. அவங்கள பாதுகாக்க போய் அவங்களுக்கு செஞ்ச மாந்திரிகர் அவருடைய குட்டிச்சாத்தானை என்கிட்ட அனுப்பி வச்சிட்டாரு, என் பல்லுகளெல்லாம் உடைக்கிறதுக்கு. ஆனால் அது என் மேலே படலை. எனக்கா தெய்வத்துங்களுடைய அனுக்கிரகம் எனக்கு அதிகமாக இருந்ததுனால என்னால் பாதுகாக்க முடிஞ்சுது. இல்லாட்டினா பல்லு உடையும், மண்டை உடையும், என்ன வேணாலும் நடக்கும். சரி, அந்த தண்ணி எப்படி செய்கிறதுன்னா வந்து என்னுடைய பிராணசக்தியை அந்த தண்ணியில் இறக்கிடுவேன். ஸோ அது வந்து ஒரு ஹோலி வாட்டராக ஆகிடும். இந்த முறையை வந்து எனக்கு அகஸ்தியர் தான் கற்றுக் கொடுத்தாரு. எப்படின்னாக்கா வந்து முதல்ல வந்து நான் குட்டிச்சாத்தானால் பாதிக்கப்பட்டு நிறைய நெகட்டிவ் எனர்ஜி என் உடம்புல இருந்துச்சு. நான் அகஸ்தியரை நினச்சி தியானம் செஞ்சுன்னு இருக்கும் போது என் கண்ணில் தெரிஞ்சார். அவர் கையில் ஒரு ஜோத்தால இருந்துச்சு. அதுலேருந்து தண்ணியை எடுத்து என் தலையில் தெளித்து விட்டார். என் உடம்புல உள்ள நெகட்டிவ் எனர்ஜி எல்லாம் சரியாயிருச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து நானே அந்த முறையை பிரயோகம் பண்ண ஆரம்பித்தேன். சரி, அதுக்கப்புறம் என்னால் என்ன செய்ய முடியும்னு கேட்டிங்கன்னா வந்து உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருந்துச்சுனாக்கா என்னால் அதை சரி செய்ய முடியும். என்னடா இது, இவன் ஃப்ரான்ஸ் நாட்டில் இருக்கிறான், நம்ம அமெரிக்காலேயோ கனடாலேயோ இலங்கையிலையோ இருக்கிறோம், அங்கே இருந்தபடியாக இவனால் என்ன செய்ய முடியும்னு நீங்கள் கேட்கலாம். கர்ண பிசாசினி அம்மாவோட சக்தியை வச்சு எங்கே இருந்தாலும் சரி அந்த பிரச்சனையை சரி செய்ய முடியும். அதுதான் அந்த அம்மாவுடைய சக்தி. ஆனால் நிச்சயமாக என்னால் ஒரு நோவை குணப்படுத்த முடியாது, அதை நான் சொல்லிடுறேன். அந்த மாதிரி சொல்லவும் கூடாது, அது சட்டப்படி குற்றம். எனக்கா நான் வந்து ஒரு எம்பிபிஎஸ் படித்த டாக்டர் கிடையாது. வேணும்னா தண்ணி தெளித்து விட்டு அந்த நோவு சரி ஆகிட்டோன்ட்டு ஒரு ஆசீர்வாதம் செய்யலாம், அவ்வளோதான். ஓகேங்களா?